ஐயா துட்டு இருந்தா கொடுங்கய்யா, சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆகுதப்பா.
நீ காசு தான் சாப்பிடியாப்பா?
நமக்கு வகுத்துல பசி, அவங்களுக்கு முட்டுல பசி, அதான் நக்கல் பண்ணிட்டு போறோம். அந்த ஒரு ஆள் நடந்து வர்றாரு, அவர்த்தையாவது கேட்போம். ஐயா வயிறு பசிக்கியா,
எல்லாத்துக்கும் வயிறு தான்ப்பா பசிக்கும், முதுவாப்பா பசிக்கும்.
என்னப்பா ரொம்ப கிறங்கி போயிருக்க?
சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆச்சப்பா, பேசக்கூட தெம்பு இல்லப்பா.
வாப்பா, இங்கே இருப்பா, நான் போய் சாப்பாடு வாங்கிட்டு வரேன்.
சரிய்யா சரிய்யா
சாப்பாடு வாங்கிட்டு வரேன். எந்திப்பா, கிறங்கி போய் படுத்துட்டியா? சாப்பாடு வாங்க போனேன், வண்டி அந்த அங்கே விட்டுருக்கேன்.
சரி சரி ஐயா.
இலைய இலைய பிடிச்சிக்கோங்க.
ஐயா நீ யாரு ஐயா? நல்லா இருப்பையா, மராதனா இருக்குமியா. போதும் சாமி, போ நல்லா இருக்கணுமையா. போயிட்டு வாங்க.
சாப்பிட்டுட்டு சாப்பிட்டுட்டு வாப்பா, நான் போகிறேன்.
சரியா
அங்கே ஆள் காற்று கிடக்கு, அவங்களுக்கு கொண்டு போகிறேன் சாப்பாடு.
சரியா.
அப்படி கட் பண்ணி.
ஆளு சுத்தமாக தான் இருக்காங்க, அவங்க மனசு சுத்தம் இல்லையே, அழுக்காலாம் இருக்கு. அழுக்கா இருக்கிறதுங்கிட்ட தான் மனசு வெள்ளையா இருக்கு. எரியுத நெருப்பை அணைச்ச மாதிரி என் வயிறு பசியில எரிஞ்சது. சாப்பாடு போட்டு அணைச்சிட்டாரு, அவரு நல்லா இருக்கணும்.